ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை akahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். தீபாவளி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா akahamed கடையில் நிறைய சாரீஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. கூட்டம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருந்தாங்க. தெருவே பார்த்தீங்கன்னா தீபாவளி கூட்டம் அதுக்குள்ளே நிறையா வந்துட்டாங்க. சில்க் சாரீ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ புது கலெக்ஷன்லாம் நிறையா வந்திருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா இது வந்து புதுசாக வந்த soft silk saree, long பார்டரை மேலே கீழே வந்து பார்த்தீங்கன்னா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. மேலே கொஞ்சம் குட்டி பார்டராக கொடுத்துருக்காங்க. சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக 549. கலர் நல்லா சூப்பராக இருந்தது. உங்களுக்கு சேரீயோட பாட்டம் கலரு உங்களுக்கு பார்டரோட கலர் காம்பினேஷன் எல்லா சேரீக்குமே நல்லா கலர் பிரைட்டாக அழகாக கொடுத்துருந்தாங்க. பக்கத்தில் இந்த ப்ளூ வித்து வாடாமல்லி பிங்க்கில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுதான் முந்தி டிசைன். இதே கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். உங்களுக்கு பார்ட்ரு, முந்தி, ப்ளவுஸ் மூணுமே கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது இந்த சேரீ எல்லாமே. அதில் இந்த ப்ளூ வித்து உங்களுக்கு பர்பிள் கலரில் பார்டர் வந்திருக்கு பாருங்கள், அழகாக இருந்தது. சாஃப்ட் சில்க் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா கலெக்ஷன் பார்த்துருக்கோம். இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாய்க்கு மேலே தான் இருந்தது. அதில் இந்த மெரூன் வித்து ப்ளூ கலர் நல்லா அழகாக இருக்குது. 579 இந்த சேரீயோட ரேட்டு. அதுலேயே இந்த பிங்க்கு பக்கத்தில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த க்ரீன் வித்து பிங்க் கொடுத்துருக்காங்க. செக்குடு பேட்டர்னில் சேரீயோட பாட்டம் டிசைன் வருது. இந்த க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீன்லேயே ராமர் க்ரீனில் உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 568. இந்த சாஃப்ட் சில்க் சேரீ ரேட்டு. இந்த பிங்க்கு வந்து குட்டி செக்குடு பேட்டர்னில் சேரீயோட பாட்டம் டிசைன் வந்தது. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக உங்களுக்கு வந்திருக்கு. அதுக்கு மேலே ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஜரி ஒர்க் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 700 டிஸ்கவுண்ட் போக. இதில் ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடும்.
AK அகமதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த சேரீ செக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பார்க்குற இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளெயின் சேரீலேயே உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. சேரீயோட மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரேப் கொடுத்துருந்தாங்க, சிஃபானும் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஆரி ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க. அது கூட ஒரு பெல்ட்டும் சேர்ந்து செட்டோடு வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ கிளாத் நல்லா அழகாக திக்காக இருந்தது உங்களுக்கு. இதுதான் ப்ளவுஸும் பெல்ட்டும். இந்த க்ரீன் கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே ப்ளவுஸும் இந்த பெல்ட்டும் வந்திருக்கு. இதுக்கு வந்து நீங்கள் பிளெயின் சேரீக்கு எப்போயுமே கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் போட்டிங்கன்னா இப்போ அழகாக இருக்கும். இந்த க்ரீன் கலர் சேரீக்கு டார்க் க்ரீனில் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த மெரூன் கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட டிசைனை வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. புதுசாக வந்திருக்கு. இப்போ தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலருக்கும் உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் டிசைன் அழகாக இருந்தது. இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 530 ரேட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த ரெட் கலர் சேரீ ரொம்ப அழகாக இருப்பாருங்க. அந்த ரெட் கலர் பிளெயின் சேரீக்கு வந்து இதுதான் ப்ளவுஸு. அதில் இங்கே இருக்க இந்த சேரீ மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஃபான் மெட்டீரியல் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் கலர் சேரீக்கு இதான் டிசைன் ப்ளவுஸு.